Suguna, நிகழ்ச்சி நான் உங்ககிட்ட இருந்தே தொடங்குறேன். என்ன காரணத்திற்காக இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டது அப்படின்ற டீட்டெயிலாம் தெரியும். இந்த வழக்கின் மீதான தீர்ப்பில் என்ன விஷயம் வெளிப்படுது?
இல்லை, இந்த தீர்ப்பின் மீதான வழக்கு, இந்த இந்த வழக்கின் மீதான தீர்ப்பு அப்படிங்கிறது ஹெச் ராஜா பேசியது எவ்வளவு ஒரு அரசியல் அநாகரிகமுடையதுங்கிறது ரெண்டு விதமான விஷயங்கள் அதில் இருக்குது. ஒன்று, பெரியார் சிலை குறித்து அவர் பேசியது. ரெண்டாவது வந்து கனிமொழி எம்பி குறித்து அவர் எழுதிய அந்த ட்விட்டர் பதிவு. ரெண்டுமே ட்விட்டர் பதிவு தான். பெரியார் பற்றி வந்து அந்த திரிபுராவில் வந்து இவங்க பிஜேபி ஜெயிக்கிற பொழுது லெனின் சிலை வந்து தகர்க்கப்பட்டது. அதே மாதிரி இங்கே ஈவேராவுடைய சிலைகள் தகர்க்கப்படும்னு அவர் ட்வீட்டில் போட்டிருந்தார். அப்போ வந்து மிகப்பெரிய அளவில் சர்ச்சையானப்ப கடைசியில் நான் போடல, என்னுடைய அட்மின் தான் போட்டார்னு சொல்லி ஹெச் ராஜா சொன்னாருங்கிறது நமக்கு தெரியும். குறைந்தபட்சம் அதையாவது நம்ம சொல்லலாம். இப்போ பெரியார் பற்றி அவர் என்ன எழுதியிருந்தாருன்னு. ஆனால் கனிமொழி பற்றி அவர் என்ன எழுதியிருந்தாருன்னே நம்ம சொல்ல முடியாது. அந்தளவுக்கு ஒரு ஆபாசமான ஒரு அருவத்து அருவருக்கத்தக்க ஒரு ட்வீட்டை தான் ஹெச் ராஜா போட்டார் அப்படிங்கிறது. இதில் அவர் சொல்லக்கூடிய அந்த அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை அப்படிங்கிறது உண்மையிலே ஒரு நகைச்சுவை தான். ஏன்னா பழிவாங்கக்கூடிய அளவுக்கு அவர் மிகப்பெரிய அரசியல் ஆளுமை கிடையாது. ஹெச் ராஜாவை பொறுத்த வரைக்கும் அவருடைய அரசியல் வாழ்க்கையில் திமுக பிஜேபி கூட்டணி இருந்தபோது ஒரே ஒரு முறை அவர் வந்து எம்எல்ஏவாக ஆகியிருக்கிறார். அதை தாண்டி எங்கேயுமே அவர் ஜெயிச்சதில்லை. சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தல்களில் மட்டும் இல்லை, ஒரு சாரணர் தேர்தலில் கூட வெற்றி பெறக்கூடிய அளவிற்கான ஒரு வலிமை இல்லாத ஒருவர். அவரை வந்து அரசியல் ரீதியாக ஒரு தமிழ்நாடு அரசோ யாரோ வேற யாரோ அதிமுக கூட பழிவாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அரசியல் ஆளுமை இல்லை. ரெண்டாவது, இந்த வழக்குங்கிறது திமுக ஆட்சியில் இருந்த காலகட்டத்தில் போடப்பட்டது கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தை சேர்ந்தவர்கள் வந்து போட்டிருந்தாங்க வந்து பதினெட்டாம் ஆண்டு, அப்பயுமே அதிமுக ஆட்சி காலகட்டம் தானே.
ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுல ரெண்டாயிரத்தி பதினெட்டு
அப்போ வந்து போடப்பட்ட ஒரு வழக்கில் நீதிமன்றம் இந்த தீர்ப்பை சொல்கிறது. இந்த இரண்டு ட்வீட்டுகள் பொறுத்து இரண்டு தனித்தனி வழக்குகளில் ஆறு மாதம் ஆறு மாதம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அப்படியான ஒரு தீர்ப்பை வந்து கொடுத்துருக்குறாங்க. இது என்னன்னா, பொதுவெளியில் ஒரு அரசியல் நாகரிகத்தை வந்து பேணுவதுங்கிறது மிகப்பெரிய முக்கியமான ஒரு விஷயம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அரசியல் ரீதியான கருத்துக்கள் இருக்கலாம். ஹெச் ராஜாவுக்கு ஒரு கருத்துக்கள் இருப்பது என்பது வேற, ஆனால் அதை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது மிக மிக அவசியமான ஒரு விஷயம்.
இதில் நீங்கள் நீதிமன்றத்தில் ஹெச் ராஜா தரப்பில் சொல்லப்படுகின்ற பதில்ன்றது பெரியார் குறித்த விஷயங்களில் வந்து அட்மின் போட்டுட்டாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் கனிமொழி பதிவுக்கான விளக்கமாக அவங்க சொல்லும் பொழுது சம்பந்தப்பட்ட கனிமொழியோ அவங்களோ ப இதுக்கு வந்து புகார் தருவல, அவங்க வழக்கு பதிவு செய்யல, தேர்ட் பார்ட்டி வழக்கு பதிவு செய்ததை நீங்கள் கன்சிடர் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க இல்லையா நீதிமன்றத்தில். இந்த இடத்துல அவங்க பதில், நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு, மேல்முறையீட்டுக்காக தீர்ப்பு ஒத்திவைக்கப்படுற இந்த மூன்று ஆங்கிள் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இப்போ கனிமொழி குறித்து அவர் எழுதிய ட்வீட் வந்து ஒரு சட்ட ரீதியாக அவங்க சொல்லலாம். வந்து இது வந்து அவங்க நேரடியாக வந்து வழக்கு வந்து பதிவு செய்யலை அல்லது நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கவில்லை, வேற யாரோ பண்ணியிருந்தாங்கிறது இது ஒரு சட்ட ரீதியான நடைமுறை சார்ந்த ஒரு விஷயம். ஆனால் அடிப்படையில் அந்த பதிவு சரியாக தவிர அது உண்மையிலே நாகரிகமானதா ஒன்றா? இன்றைக்கி இந்த பொது விவாதத்தில் கூட அவங்க அவர் என்ன எழுதியிருக்காருன்னு சொல்ல முடியாத அளவுக்கு அது வந்து ஒரு ஒரு தரமற்ற ஒரு நாக்கூசக்கூடிய ஒரு பதிவு தான். அதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். அதில் கனிமொழி நேரடியாக வந்து வழக்கு தொடுக்காமல் இருக்கலாம். இன்னொன்று பார்த்தோம்னா, இது வந்து நீதிமன்றத்துடைய திரு நீதிமன்றம் அதை வந்து கன்சிடர் பண்ணாமல் தான் அவருக்கு ஆறு மாதங்கள் சிறை தண்டனை அப்படிங்கிறத அறிவித்திருக்கிறார்கள். மேல்முறையீட்டுக்காக அந்த தண்டனையை வந்து இத்தனை இத்தனாம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து மேல்முறையீடு பண்ணலாம், அது வரைக்கும் தண்டனை நிறுத்தி வைக்கலாங்கிறது எல்லாருக்குமே உள்ள ஒன்று தான். சமீபத்தில் கூட பொன்முடி அவர்களுக்கான தீர்ப்பில் கூட வந்து அவர் மேல்முறையீடு செய்வதற்காக வந்து இத்தனாம் தேதி வரைக்கும் நீங்கள் வந்து மேல்முறையீடு செய்யலாம் சொல்லி தண்டனை நிறுத்தி வைத்திருந்தார்கள். இது பொதுவாக பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு சட்ட நடைமுறை. ஆனால் நீதிமன்றத்தை பொறுத்தவரை இவர் எழுதியது தவறு அப்படிங்கிறத நீதிமன்றத்துடைய தீர்ப்பாக இருக்கிறது. அதில் கனிமொழி போட்டாங்களா மற்றவங்க போட்டாங்கிறது மிக முக்கிய முக்கியமான விஷயம்
இல்லை, நான் நான் கேட்கறது என்னன்னா, பெரியார் குறித்த பதிவு கூட அட்மின் போட்டார்னு சொல்றாங்க. ஆனால் கனிமொழியுடைய பதிவுக்கு ஒரு மன்னிப்போ அல்லது அதிலிருந்து அந்த ஸ்டேட்மெண்ட்லேருந்து இறங்கி வரக்கூடிய நிலையை கூட ஹெச் ராஜா தரப்பு எடுக்கலன்ற பார்வை ஒன்று இருக்கு இல்லையா? அதுதான் இங்கே நான் டீகோட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதுதான் லைன் பிட்வீன் the சென்டென்ஸாக இருக்குதுன்னு நினைக்கிறேன் நான். அதை எப்படி பா புரிஞ்சுக்கிறது?
இல்லை. அது உண்மையிலேயே வந்து ஹெச் ராஜாவுடைய தரம் எந்த அளவுக்கு இருக்கிறது அப்படிங்கிறத அதை காட்டுகிறதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பெரியார் குறித்த பதிவை கூட நீங்கள் சொன்னது மாதிரி நான் அட்மின் போட்டதாக அவர் சொன்னார். பெரியாரை கூட நீங்கள் வந்து விமர்சிக்கிறப்ப நான் வந்து ஒரு இந்துத்துவவாதி, பெரியார் எதிர்நிலையில் இருக்கிறார், அவருடைய சிலைகளை உடைக்க வேண்டும் அப்படின்னு அவர் சொல்கிறத கூட உண்மையிலே சட்ட ரீதியாக நம்ம ஏற்றுக்கொள்ளப்பட்டாலும் சரி, அது அவருடைய பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்ங்கிற அளவுக்காவது அதை விவாதிக்கலாம். ஆனால் கனிமொழி பற்றி எழுதியதுங்கிறது மிக மிக தனிப்பட்ட முறையில் அவருடைய பிறப்பு சார்ந்து மிக மோசமான முறையில் ஹெச் ராஜா எழுதினார். இப்போ பெரியார் பற்றி எழுதியதை கூட அட்மின் போட்டான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அதுவுமே மிகப்பெரிய அளவு எதிர்ப்பு வந்ததுக்கு பிறகு தான் ஹெச் ராஜா அதை வந்து பதிவு செய்கிறார், அட்மிட் போட்டாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் கனிமொழி பற்றி எழுதியதை அவர் வந்து தான் தான் எழுதினுங்கிறத அவர் மறைமுகமாக ஒத்துக்கொள்கிறார் அப்படிங்கிறத அர்த்தம். அது உண்மையிலேயே வந்து ஒரு ஒரு தரம் தாழ்ந்த ஒரு விஷயம். இது இந்த ரெண்டு பதிவுகளை மட்டுமே இல்லை, தொடர்ச்சியாகவே ஹெச் ராஜா பேசுவது அப்படிங்கிறது நீங்கள் சிவகார்த்தியுடைய அப்பாவுடைய மரணம் குறித்து இவர் பேராசிரியர் ஜவஹர்லாவை தொடர்புபடுத்தி அவர் பேசினார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். தொடர்ச்சியாக இப்படி தான் அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். உண்மையிலேயே வந்து அவர் வந்து ஒரு அரசியல்வாதி அல்லது அரசியல் தலைவர் என்று சொல்வதற்கான எந்த விதமான ஒரு தகுதியும் மற்ற ஒரு நபராகத்தான் அவர் இருக்கிறார். மற்றபடி அவர் வந்து அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை நான் முதலே சொன்னது மாதிரி பழிவாங்கக்கூடிய அளவுக்கு அவருக்கு வந்து சொந்த கட்சியிலையும் சரி வெளியிலையும் சரி எந்த எந்த அளவிலுமே அவருக்கு அரசியல் செல்வாக்கு இல்லை. ஒன்று, அவருக்கு மக்கள் மத்தியில் எந்த விதமான செல்வாக்கும் இல்லை. தொடர்ச்சியாக தேர்தல்களிலே தோல்வியை சந்தித்த ஒரு நபர். இப்போ அவருடைய கட்சியிலேயே ஒரு தேசிய செயலாளராக இருந்தவர் கொஞ்சம் கொஞ்சமாக ஓரம் கட்டப்பட்டு அண்ணாமலை வந்து லண்டனுக்கு படிக்க போன ஒரு மூன்று மாத காலம் வந்து சும்மா வந்து ஒரு ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிற ஒரு பதவியில் இருந்து இப்போ அது கூட இல்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன் நான். அதனால வந்து எந்தவித செல்வாக்கும் இல்லாத ஒரு நபரை வந்து அரசியல் ரீதியாக பழி வாங்குவாங்கிறதே ரொம்ப நகைச்சுவைக்குரிய ஒரு இடம்.
இல்லை, அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கைன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை அவர் சொல்றார் அப்படின்னும் பொழுது ஒரு தேசிய கட்சியினுடைய தேசிய செயலாளராக இருந்த ஒருவர் சொல்றார் அப்படின்னு எடுத்துக்கலாமா, அல்லது இந்த வழக்கினுடைய விஷயத்திலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்றதுக்காக அல்லது தப்பிக்கிறதுக்கான ஒரு முயற்சியை அவர் இந்த ஆயுதத்தை கையில் எடுக்கிறாருன்னு பார்க்கலாமா?
இல்லை, இதில் இப்போ அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்னு சொன்னால் இது நீதிமன்றத்துடைய தீர்ப்பு தான். அப்போ நீதிமன்றம் அரசியல் ரீதியாக ஹெச் ராஜாவை பழிவாங்குகிறதா அப்படிங்கிற கேள்வி இருக்கிறது. நீதிமன்றம் அரசியல் ரீதியாக பழிவாங்கக்கூடிய அளவுக்கு ஹெச் ராஜா என்ன ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு ஒரு இதில் ம மத்திய அரசினால் தேடப்படக்கூடிய ஒரு பெரிய பயங்கரவாதியா? அதுவும் கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அப்போ நீதிமன்றத்தின் மீது இவர் குற்றம் சாட்டுகிறார், நீதிமன்றத்தின் மீது ஒரு அரசியல் நோக்கத்தை இவர் சுமத்துகிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. தேசிய கட்சியினுடைய தேசிய செயலாளர் அப்படிங்கிறது கூட இன்னைக்கு அவர் இல்லை, இன்னைக்கு அவர் தேசிய செயலாளராக இல்லை, இருந்தவர்.
இருந்தவர்.
இன்னொன்று, பிஜேபி ஒரு தேசிய கட்சியாக இருந்த போது கூட தமிழ்நாட்டை பொறுத்தவரை அதனுடைய செல்வாக்கு என்பது மிக மிக குறைவு. அதில் ஹெச் ராஜாவுடைய செல்வாக்குங்கிறது இன்னும் மிக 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 எத்தனை மிக வேண்டுமானாலும் போட்டுக்கலாம், அத்தனை அந்த அளவுக்கு மிக மிக குறைவுதான் ஹெச் ராஜாவுடைய செல்வாக்கு. நீதிமன்றமோ அல்லது அரசோ பழிவாங்கக்கூடிய அளவிற்கான ஒரு நபர் ஹெச் ராஜா கிடையாது. ஹெச் ராஜா எப்பொழுதுமே ஒரு பொறுப்பற்ற தன்மையிலே பேசக்கூடிய ஒருவராகத்தான் இருக்கார். நீங்கள் பிஜேபியில் கூட வந்து நிறைய பேர் வந்து அரசியல் ரீதியாக விமர்சனம் வைக்கக்கூடிய, இப்போ நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் எடுத்துக்கொள்ளுங்க அல்லது பொன் ராதாகிருஷ்ணன் எடுத்துக்கோங்க, இவங்களாம் அரசியல் ரீதியான விமர்சனங்களை முன்வைக்கிறார்கள், அதற்கான எதிர் விமர்சனங்கள் வருகின்றன, அது குறித்து விவாதிப்பது என்பது வேறு. ஹெச் ராஜாவை பொறுத்தவரை அவர் உண்மையிலேயே வந்து தமிழ்நாட்டு அரசியலிலே ஒரு அரசியல்வாதி என்று சொல்லத்தக்க அளவிற்கான எந்த விதமான தார்மீக தகுதியும் மற்ற ஒரு நபராகத்தான் அவர் கடந்த காலங்களில் இருந்திருக்கிறார். இப்போது அவர் இருந்திருக்கிறார்.
இல்லை, ஏன் இந்த கடுமையான விமர்சனத்தை நீங்க முன்வைக்கிறீங்க? அரசியல் மேடைன்னு வந்துட்டாலே அது ரொம்ப ஒவ்வொரு கட்சியையும் தனிப்பட்ட ரீதியில தாக்குற போக்குன்றதும் இருக்கு இருக்கிறது. பாஜகவினுடைய முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜனுடைய உருவத்தையே கேலி செய்து பேசக்கூடிய மேடை பேச்சுக்கள்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா? எல்லாருமே அவ நீதிமன்றத்துக்கு போறாங்க, எல்லாருமா வழக்கு தொடர்றாங்கன்ற பார்வை இருக்கிறப்போ ஹெச் ராஜா மீதான இந்த விமர்சனமும் ஒரு அரசியல் பழிவாங்கல்னு பார்க்க முடியாதா? இதை
தமிழிசை சவுந்தரராஜன் மீதான உருவக்கேலிங்கிறது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அது தமிழிசை சவுந்தரராஜன் மட்டுமில்லை, யார் மீதுமான கேலி கிண்டல்ங்கிறது கண்டி அதாவது உருவக்கேலியோ அல்லது சாதிய ரீதியான ஒரு வசைபாடலோ அல்லது எதுவாக இருந்தாலுமே கண்டிக்கத்தக்கது. ஆனால் இதை செய்யக்கூடியவர்கள் யாராக இருக்கிறார்கள் அப்படிங்கிற கேள்வி இருக்குது. அந்த அதை செய்யக்கூடியவர்கள் இன்னும் சொல்லப்போனால் தமிழிசை சவுந்தரராஜனே வந்து அவர் வந்து இந்த தேர்தலில் நிற்கக்கூடிய காலகட்டத்தில் சொன்னாங்க, இதை செய்வதை பிஜேபியில் இருக்கக்கூடிய வார் டீம் தான், அதாவது அண்ணாமலை டீம் தான் வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையுமே தமிழிசை சவுந்தரராஜன் சொன்னாங்க.
இல்ல அண்ணாமலைன்னு பேர் பயன்படுத்தல, வார் டீம்னு சொன்னாங்க, வார் ரூம்.
அது வார் ரூம் வார் ரூம் அது அவங்க பயன்படுத்தலைனாலும் அதுதான் அதனுடைய அர்த்தம். ஒன்று அவங்களாக இருக்கலாம் அல்லது எதிர்க்கட்சியினராக கூட இருக்கலாம். அதை வந்து செய்யக்கூடியவர்கள்ங்கிற ஒன்று முகம் தெரியாதவர்கள் அல்லது யாரோ ஒரு சிறு கும்பல், ஒரு உதிரி கும்பல் தான் அதை வந்து செய்கிறார்கள். நீங்கள் வந்து பல கட்சிகளில் வந்து மூன்றாம் தர நான்காம் தர பேச்சாளர்கள் இருப்பார்கள். ஆனால் ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒருவர்கள் அந்த மூன்றாம் தர நான்காம் தர பேச்சாளர்கள் அளவுக்கு தரமிறங்கி பேசுவதில்லை. ஆனால் பிஜேபியுடைய ஒரு தேசிய செயலாளராக இருக்கக்கூடிய ஹெச் ராஜா மூன்றாம் தரம் நான்காம் தரம் கூட இல்லை, அதுக்கு கீழே ஐந்தாம் தரம் ஆறாம் தரம் ஏழாம் தரம் எட்டாம் தரம் அளவுக்கு இறங்கி பேசக்கூடிய ஒருவராக இருக்கிறார்.
ஏன் இந்த ஸ்டாண்டை ஹெச் ராஜா எடுக்கணும்? நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர் ஒரு தேசிய கட்சியினுடைய தேசிய செயலாளராக இருந்த ஒருவர், தேசிய அரசியலோடு தேசிய தலைமைகளோடு ஒரு தொடர்பு கொள்ளக்கூடிய நபராக இருக்கக்கூடிய ஒருவர், ஒரு மேடை பேச்சாளர், கட்சியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளிலும் இருக்கக்கூடிய ஒரு மேடை பேச்சாளர் மாதிரியான ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்டை அவருடைய அதிகாரப்பூர்வமான ட்விட்டர் பக்கத்தில் வெளியிட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அதன் மூலமா அவர் என்ன ரிஃப்ளெக்ட் பண்ண, பிரதிபலிக்க நினைக்கிறாரு?
அதாவது ஹெச் ராஜா வந்து ஒரு காலகட்டத்தில் ரொம்ப நாகரிகமாக பேசி கொண்டிருந்தார். திடீர்னு அவரிடம் ஏதோ ஒரு மாறுதல் ஏற்பட்டு ஏற்பட்டது அப்படின்னு சொன்னால் நம்ம இதை வந்து இதை பற்றி விவாதிக்கலாம். ஆனால் எனக்கு தெரிந்த வரைக்கும் அவர் தொடக்க காலகட்டத்திலேருந்து இப்படி தான் பேசுகிறார். அவர் ஒரு ஃபாதிரியார்கள் பற்றி பேசிய ஒரு காணொலியெல்லாம் நான் பார்த்துருக்கேன். மிக மிக ஒரு அருவருக்கத்தக்க ஒரு விஷயத்தில் தான் அவர் பேசியிருக்கார். உண்மையிலேயே வந்தால் இந்த கேள்வியை வந்து நீங்கள் வந்து பி பிஜேபியுடைய தலைமையிடம் தான் நம்ம கேள்வி கேட்கணும். பிஜேபியுடைய தமிழ்நாட்டினுடைய தலைமையோ அல்லது தேசிய தலைமையிடம் தான் நம்ம இந்த கேள்வி கேட்கணும். எப்படி ஹெச் ராஜா தொடர்ச்சியாக எப்படி பேசிக்கொண்டே இருக்கிறார், அவரை எப்படி இந்த கட்சி வந்து அனுமதிக்கிறது, ஒரு முறை கூட கூப்பிட்டு ஏன் கண்டிக்கவில்லை? இப்போ ஒரு உதாரணத்துக்கு திமுக வந்து ராதாரவி இருந்தார். ராதாரவி வந்து நயன்தாராங்கிற ஒரு நடிகையை பற்றி மிக மோசமான அருவருக்கத்தக்க வகையில் ஒரு ஒரு சினிமா ஃபங்க்ஷனில் தான் அவர் பேசுகிறார். உடனே திமுக தலைமை வந்து ராதாரவி மீது ஒரு இடைநீக்கம் அப்படிங்கிற ஒரு நடவடிக்கை எடுக்கிறாங்க.
அடுத்த நாள் கூப்பிட்டு பிஜேபியில் வந்து அவரை சேர்த்துக்கிறாங்க. அப்போ பிஜேபி என்னன்னா ஹெச் ராஜா ராதாரவி மாதிரியான ஆட்களை ஊக்குவிப்பது. ஹெச் ராஜா மட்டும் இல்லை, இப்போ அண்ணாமலையே நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழ்நாடு பிஜேபியுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலையே ஒரு பத்திரிகையாளரை பற்றி மிக அருவருக்கத்தக்க வகையில் ஒரு விமர்சனத்தை அவர் முன்வைக்கிறார். அப்படி அவர் ஒரு அருவருக்கத்தக்க வகையில் விமர்சனத்தை முன்வைக்கிறப்ப க அதுக்கு அது குறித்து க விமர்சனங்கள்லாம் வருகிறப்ப அவர்கிட்ட கேள்வி கேட்குறப்ப குறைந்தபட்சம் வந்து தப்பாக கூட அவர் சொல்லியிருக்கலாம். அதுக்கப்புறமேலு கூட அவர் உணர்ந்து இல்லை நான் தவறாக சொல்லிவிட்டேன் அல்லது தவறாக இந்த அர்த்தத்தில் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொல்லலாம். அவர் அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தார் பார்த்தீங்களா, அது அவர் பேசினதை விட மிக மோசமாக ஆபாசமாக இருந்தது அப்படிங்கிறது அது என்னன்னு நான் சொல்ல விரும்பல, எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம்.
பேசலாம் பேசலாம் சரவண.
அதனால வந்து அது பிஜேபியுடைய மாநில தலைவர்லேருந்து ஹெச் ராஜா வரைக்குமே அப்படி இருக்கிறார்கள் என்பதுதான் அந்த கட்சியினுடைய போக்கு, அந்த கட்சியினுடைய தரம், அந்த கட்சியினுடைய தன்மை அதை வந்து குறிப்பால் உணர்த்துகிறது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.